வணக்கம். Thulaam Thulaam ராசிக்கு ஆன February மாத பலன்கள். Thulaam ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த February மாதம் சில விஷயங்களில் மிகவும் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் சில பகுதிகளில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் செலவுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இது உங்கள் நிதி நிலையில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். கல்வி மற்றும் தொழில் விஷயங்களில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். நிலுவையில் உள்ள பணிகள் முடிவடையும். இருப்பினும் நீங்கள் வெளிநாடு செல்ல முயற்சித்தால் சில தடைகளை சந்திக்க நேரிடும். சில ஆவணங்கள் இதற்கு பொறுப்பாகும். எனவே உங்கள் தரப்பிலிருந்து முழுமையாக சரிபார்த்த பின்னரே இந்த விஷயத்தில் தொடரவும். இல்லையெனில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகங்கள் உங்கள் பத்தாம் வீட்டில் செல்வாக்கு செலுத்தும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் உழைப்பால் அறியப்படுவீர்கள். கடினமாக உழைப்பீர்கள். ஆறாவது வீட்டில் இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு சில எதிரிகளை தருவார். ஆனால் அவர்களில் யாரும் வெற்றி பெற மாட்டார்கள். நீங்கள் அவர்களை வெல்வீர்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். ஏழாவது வீட்டில் குரு இருப்பதும் ஏழாவது வீட்டில் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவானின் பார்வையும் உங்களை தொழிலில் முன்னேற்றத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். உங்கள் திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் உங்கள் வணிகத்திற்கான புதிய திட்டங்களை உருவாக்குவீர்கள். அது சரியான நேரத்தில் செயல்படுத்தப்படும் மற்றும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது உங்கள் வணிகத்தில் நல்ல வருமானத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். படிப்பின் மீது நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். உங்கள் மீதான சுமை அதிகரிப்பதால் படிப்பில் உங்கள் கவனமும் அதிகரித்து அதற்கு அதிக நேரம் ஒதுக்க முடியும். இதன் மூலம் உங்கள் பாடங்களை நன்கு புரிந்து கொண்டு தேர்வில் உங்கள் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். தேர்வில் நல்ல முடிவுகளை பெறுவீர்கள். நீங்கள் மரியாதையுடன் பதிலளிக்கலாம். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் நான்காம் வீட்டில் அமர்வதால் குடும்பம் மற்றும் நண்பர்களிடையே நல்லிணக்கம் உண்டாகும். குடும்பத்தில் முக்கிய நபர்களின் கருத்துக்களுக்கு செவிசாய்த்து ஏற்றுக்கொள்வீர்கள். வீட்டில் சூழ்நிலை சாதகமாக இருக்கும். சொத்து மூலம் குடும்ப வருமானம் உயரும். எந்தவொரு சொத்தையும் வாங்குவது மற்றும் விற்பது இருக்கலாம். அது எந்த சர்ச்சையும் இல்லாமல் நடக்கும். இது உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியைத் தரும். இந்த மாதம் நீங்கள் உங்கள் அன்பை நிரூபிக்க வேண்டும்.
உங்கள் அன்புக்குரியவர் சில கோரிக்கைகளை முன்வைக்கலாம். அது உங்களுக்கு சவாலாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை நிறைவேற்ற உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வீர்கள். இது உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவை முதிர்ச்சியடையச் செய்யும். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் நம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் அன்புக்குரியவரும் நம்பிக்கையுடன் இருப்பார். உங்களைப் போன்ற ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார் என்று அவர்கள் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணருவார்கள். ஏழாவது வீட்டில் இருப்பதால் குரு பகவான் உங்கள் திருமண வாழ்க்கையை கவனித்துக் கொள்வார். பரஸ்பர பிரச்சனைகள் குறையும். ஒருவருக்கொருவர் நெருக்கமாகிவிடுவார்கள். உங்கள் வாழ்க்கை துணை மத சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு உங்களுக்கு சரியான ஆலோசனைகளை வழங்குவதன் மூலம் உங்களுக்கு வழிகாட்டுவார். உங்கள் மனைவியின் பெயரில் சில புதிய வேலைகளை தொடங்கலாம். இது உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். பன்னிரண்டாம் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கத்தால் செலவுகள் இருக்கும். செலவுகள் எதிர்பாராதவையாக இருக்கும். நீங்கள் அவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே ஒவ்வொரு சவாலையும் சமாளிக்கும் வகையில் அவசர நிதியை பராமரிக்கவும். மாத தொடக்கத்தில் மூன்றாம் வீட்டில் செவ்வாய், சுக்கிரன் போன்ற கிரகங்களால் வெளி உணவில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அதிக பயணம் செய்வதில் கவனமாக இருப்பீர்கள். இதனால் உடல் நலக் கோளாறுகள் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Viruchigam. Viruchigam ராசிக்கு ஆன பிப்ரவரி மாத பலன்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சராசரியாக இருக்கும். உங்களின் பிஸியான வேலை அட்டவணை காரணமாக சில காலம் உங்கள் குடும்பத்தை விட்டு விலகி இருக்க வேண்டியிருக்கும். நீங்கள் அவர்களுக்கு நேரம் கொடுக்கவில்லை என்று குடும்ப உறுப்பினர்கள் புகார் செய்யலாம். சகோதர சகோதரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார நிலை அல்லது ஏற்ற தாழ்வுகளுக்கு மத்தியில் முன்னேறுவீர்கள். இது காதல் உறவுகளுக்கு சாதகமான காலமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் வாக்குவாதங்கள் கூடும். தொழிலில் முன்னேற்றம் காண கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு நேரம் சவாலாக இருக்கலாம். நீங்கள் வெளிநாடு செல்ல முயற்சித்தால் நீங்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். பத்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் புதனுடன் அமைவதால் சக ஊழியர்களின் முழு ஆதரவை பெறுவீர்கள் மற்றும் அவர்கள் உங்களுக்கு எல்லா வேலைகளிலும் உதவுவார்கள். உங்கள் பணித்துறையில் வெற்றி கிடைக்கும்.
வணிகர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். தொடக்கத்தில் சில சவால்கள் இருக்கும். மாதத்தின் முற்பாதியில் சமாளிக்கலாம். உங்கள் வியாபாரத்தில் சில புதிய நபர்களை சந்திப்பீர்கள். குறுகிய பயணங்கள் மூலம் தொழில் முன்னேற்றத்திற்கான வழி திறக்கும். நான்காம் வீட்டில் சனி பகவான், ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் கல்வியில் இடையூறுகள் வரலாம். இருந்தாலும் உங்கள் மனம் மிகவும் கூர்மையாக இருக்கும். எல்லாவற்றையும் மிக எளிதாக புரிந்து தெரிந்து கொள்வீர்கள். ஆனால் ஆங்காங்கே நடக்கும் சம்பவங்கள் உங்களை பாதிக்கும். நீங்கள் தொடர்ந்து கவனத்தை ஈர்ப்பீர்கள் மற்றும் படிப்பில் உங்கள் கவனம் தொந்தரவு செய்யப்படும். இது தேர்வை பாதிக்கலாம். எனவே உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதன் மூலம் சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள். மாதத் தொடக்கத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யலாம். அதில் அனைவரும் வருதல் மற்றும் செல்வதில் மும்முரமாக இருப்பார்கள். இது குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் சகோதர சகோதரிகளிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள் மற்றும் அவர்கள் மூலம் உங்கள் நிலுவையில் உள்ள பல வேலைகளும் முடிக்கப்படும். ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் ராகு பகவான் காதல் விஷயத்தில் வித்தியாசமான உயரங்களை தருவார். உங்கள் அன்புக்குரியவருடன் நீங்கள் பேசுவீர்கள். உங்கள் பேச்சுக்கள் மூலம் மயக்குவீர்கள் மற்றும் உங்கள் மீது ஈர்ப்பு உடையவர்களாக இருப்பார்கள். அதனால் உங்கள் காதல் செழிக்கும். திருமணமானவர்களைப் பற்றி பேசுகையில் மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். உறவில் அன்பு மற்றும் காதல் சுவை இருக்கும். குடும்பத்தின் பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் பதினொன்றாம் வீட்டில் கேது பகவான் பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் மாதத் தொடக்கத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து உங்களின் இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் பண பலன்கள் உண்டாகும். வியாபாரம் செய்பவர்கள் மாதத்தின் இரண்டாம் பாதியில் நல்ல வருமானத்தை பெறுவார்கள். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் திட்டங்களை முடிக்க முடியும். இந்த நேரம் முதலீடு செய்வதற்கு சாதகமாக இருக்கலாம். ஆனால் நிபுணர்களின் ஆலோசனையை பெற்ற பின்னரே தொடர்வது நல்லது. மாதம் முழுவதும் குரு பகவான் உங்கள் ஆறாம் வீட்டில் இருப்பதால் வயிறு சம்பந்தமான நோய்கள் வருவதால் வயிற்றில் பிரச்சனைகள் வரலாம். வாயு, அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் உங்களை அவ்வப்போது தொந்தரவு செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். தனுசு தனுசு ராசிக்கு ஆன பிப்ரவரி மாத பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். உங்களின் தைரியமும் அதிகரிக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். இதன் காரணமாக உங்கள் சவால்களை நீங்கள் சமாளிக்க முடியும். பணியிடத்தில் சில பிரச்சனைகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் தனிமை உங்கள் கவனத்தை ஈர்க்கும். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் கடின உழைப்பின் உதவியுடன் அந்த சவால்களை எல்லாம் நீங்கள் சமாளிக்க முடியும். மாணவர்களுக்கு அனுகூலமான காலமாக இருக்கும். வேலை செய்பவர்கள் சில மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். அதே வேளையில் வியாபாரம் செய்பவர்கள் வெற்றிகரமான காலத்தை பெறுவார்கள். எல்லா பணிகளையும் தன்னம்பிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் மூலம் வெற்றி படிக்கட்டுகளில் ஏற இந்த மாதம் உதவும். உழைக்கும் நபர்களின் பத்தாம் வீட்டில் கேது பகவான் இருப்பதால் உங்கள் பணியில் ஈடுபாடு குறைவதாக உணர்வீர்கள். மீண்டும் மீண்டும் ஏமாற்றம் ஏற்படும். அதனால் வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் போகும். சில இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் வேலையில் விரிவான சிக்கல்கள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். உங்கள் ஏழாவது வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதனின் தாக்கம் இருக்கும். மேலும் மூன்றாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதாலும் ஐந்தாம் வீட்டில் குரு இருப்பதால் வியாபாரத்தில் அபரிமிதமான வெற்றியை பெறுவீர்கள். மாதம் முழுவதும் குரு உங்களின் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் புதிதாக ஒன்றை கற்கவும் எழுதவும் படிக்கவும் வேண்டும் என்ற ஆவலை உண்டாக்கும். இதன் காரணமாக கல்வியில் முழுமையாக கவனம் செலுத்தி கவனத்துடன் படிப்பீர்கள். உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கவும் உங்கள் சொந்த திறனை அடையாளம் காணும் வாய்ப்பை பெறுவீர்கள். இது உங்கள் படிப்பில் நல்ல முடிவுகளுக்கு வழிவகுக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் புதனும் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் பரஸ்பர நல்லிணக்க உணர்வை உருவாக்கும். நான்காம் மற்றும் பத்தாம் வீட்டில் ராகு மற்றும் கேது இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் அமைதியின்மை ஏற்படும் போது குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரையொருவர் கவனித்துக் கொள்வார்கள் மற்றும் புத்திசாலித்தனமான ஆலோசனைகளை வழங்குவார்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து சற்று தனிமைப்படுத்தப்படுவீர்கள்.
உங்கள் தாய் மற்றும் தந்தையின் உடல்நிலை மோசமடைவதை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் அன்பை ஏற்றுக்கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் அங்கீகரிக்கவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் இதயத்தில் உள்ள அனைத்தையும் அவருடன் பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல இணக்கம் இருக்கும். மாத தொடக்கத்தில் திருமண வாழ்வில் காதல் அதிகம் இருக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிர போன்ற கிரகங்கள் ஏழாவது வீட்டை முழுமையாக காட்டுகின்றன. இது உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையிலான அன்பை அதிகரிக்கும். சனி பகவான் நிதி சவால்களை சமாளிக்க உங்களுக்கு உதவுவார். ஆனால் நீங்கள் வாய்ப்புகளை இழப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த மாதம் நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். அதை நீங்கள் கைப்பற்றினால் நல்ல நிதி நிலையை அடைய உதவும். சனி பகவான் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் சவால்களை எதிர்கொள்ள விரும்புகிறீர்களா அல்லது விட்டுக் கொடுக்க விரும்புகிறீர்களா என்பதை அவர் சோதிப்பதால் உங்களுக்கு சோம்பலை தருவார். உங்கள் உணவுப் பழக்கம் மற்றும் குடிநீரில் முழு கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இவை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.